மலேசியாவில் உயிரிழந்தவரின் உடலை பெற்றுத்தரக்கோரி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெற்றோர், உறவினர்கள், ஊர் மக்கள் மனு அளித்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மேட்டுப்பாளையம் என்ற பகுதியில் வசிக்கும் குமரவேல், சாவித்ரி ஆகியோருக்கு 2 மகள்களும் சதீஷ் என்ற மகனும் உள்ளனர். இதில் குடும்ப வறுமை காரணமாக 36 வயதுடைய சதீஷ் மலேசியாவில் ஹோட்டலில் வேலை பார்த்து வந்துள்ளார். 2 நாட்களுக்கு முன் தொலைபேசியில் குடும்பத்தினருடன் பேசியுள்ளார். ஊருக்கு வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போது சதீஷ்குமார் இறந்துவிட்டதாக மலேசியாவில் உள்ள ஹோட்டல் உரிமையாளர் தகவல் தெரிவித்து அவர் உடலை அனுப்பி வைக்க ரூபாய் 2.5 லட்சம் பணம் வேண்டும் என கேட்டுள்ளார். மர்மமான முறையில் உயிரிழந்த சதீஷ் மரணம் குறித்து விசாரணை செய்ய வேண்டும், அவரது உடலை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் பெற்றோர், உறவினர்கள், ஊர் மக்கள் என மனு அளித்தனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்காவுக்கு பக்கத்தில் மேட்டுப்பாளையங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரேன் சார். என்னுடைய அத்தை பையன் பேர் சதீஷ்குமார். அவர் வந்து வெளிநாடு வேலைக்கு போயிருந்தார் சார். மலேசியாவுக்கு வேலைக்கு போயிருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக அங்கே வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டு திரும்ப இடையில வந்துக்கிட்டு தான் இருந்தார். வந்து கடைசியாக அவரோட தங்கச்சி அவங்களோட திருமணத்துக்காக வந்துட்டு போனார். இப்போ அவர் போய் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் தாண்டி அங்கே வேலை பார்த்துட்டு தான் இருக்கார். இப்போ ரீசனாக இப்போ தீபாவளிக்கு ஊருக்கு வர்றதா பேசிகிட்டு இருந்தார். ஃபோனில் பேசினார். இப்போ தீபாவளி முடிஞ்சு மறுநாளும் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட 2 நாள் ஃபோன் வரல. இப்போ நேற்று நைட்டு ஒரு 7:30 மணியாக போல் அங்கே வேலை பார்க்குற அந்த அவர் ஹோட்டலோட ஓனர் ஃபோன் பண்ணி உங்கள் தம்பி இறந்துட்டாரு கேட்டால் திடீர்னு கீழே விழுந்து இறந்துட்டாருன்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி கேட்டால் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் வந்து அவருக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. எங்களால் எதுவுமே என்ன நடந்துச்சுங்கிறது எங்களால் ஒன்றும் தெரிஞ்சிக்க முடியலை சார். நாங்கள் ஒரு கிராமத்தில் உள்ள நாங்கள் எங்களுக்கு எங்கே போனால் எங்கே வழி கிடைக்குங்கிறது எங்களுக்கு தெரியலை. அதனால் கடைசியாக நாங்கள் வந்து கலெக்டர் ஐயாவை பார்த்து அவங்கள்ட்ட மனு கொடுத்து எங்களை அந்த பையனை உயிரோடு தான் எங்களால் பார்க்க முடியலை, அவரை வந்து பிரேதமாக வச்சு எங்கள் ஊருக்கு நாங்கள் கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி அந்த உதவியை தேடி கலெக்டரை தேடி வந்திருக்கோம். அந்த ஓனர்கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட தொடர்பு கொள்கிறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2.5 லட்ச ரூபா எங்கள்கிட்ட பணம் கொடுங்க, பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நான் உங்களுடைய அந்த பையனுடைய பிரேதத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அவனோட வருமானத்தில் தான் சார் அந்த குடும்பம் ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ குறிப்பிட்ட நாளாக குறிப்பிட்ட வருஷமாக அவன் பணமும் அனுப்புறது கிடையாது இந்த வீட்டுக்கு. அந்த பையனோட பிரேதம் எங்களுக்கு வேணும் சார். அவன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அவன் எப்படி இறந்தாங்கிறதுக்கு உண்டான டீட்டெயில் எங்களுக்கு வேணும். அதுக்கு இந்த கலெக்டரையாக தான் ஏதாச்சும் எங்களுக்கு தயவு பண்ணி, இப்போ நான் மட்டும் இல்லை, எங்கள் தெருவில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் அவன் எப்படி இறந்தாங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியலை. எங்கள் எல்லாருக்கும் அது தெரியணும், எப்படி இறந்தாங்கிறது தெரியணும். அந்த பையனுடைய உடல் எங்களுக்கு வேணும். அதுக்கு இந்த கலெக்டர் ஐயா தான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு சொல்லணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன் சார். என்னுடைய பேர் அருள்செல்வம். அவருடைய சொந்த மாமா பையனா.